சிவ சிவ. சீரணியும் நுதலின் விழி மழுமான் நாகம் திருந்தும் எரி பொருந்துமிடம் தெரிந்திடாமல் தாரணி அன்பரை ஆள அவர் போல் வந்த சைவ சிகாமணி எவர்க்கும் தலைவன் எங்கோன் காரணியும் நெடிய பொழில் கமலை வேந்தன் கருணை மழை பொழியும் இரு கடைக்கணாளன் பாரணியும் ஞான சம்பந்தன் எந்தை பரமன் இரு சரணமலர் பரவி வாழ்வாம். இது குருஞான சம்பந்தர் தருமையாதீன குரு முதல்வரான இன்றும் ஜீவசமாதியில் அங்கே இருக்கக்கூடிய அந்த குருஞான சம்பந்தர் சொக்கநாதருடைய அருள் பெற்றவர். அவர் திருமேனியை வந்து பொற்றாமரை குளத்திலே கைவர பெற்றவர். கமலை ஞானப்பிரகாசர் என்ற குருவை சொக்கநாத பெருமானால் அருள பெற்றவர். அவரால் இங்கே தருமபுரத்திற்கு அனுப்பப்பட்டவர். அவரை வந்து போற்றி பரவக்கூடிய இந்த ஒரு பாடல் குருவாழ்த்தாக ஸ்ரீ சம்பந்த சரணாலயர் என்பவரால் பாடப்பெற்ற அது. இதனுடைய சிறப்பு கருதி நான் முன்னதாகவே இந்த காலம் என்று தெரியவில்லை, இதை மனப்பாடம் செய்து வைத்திருந்தேன். இது பொருள் வந்து எந்த நூல்லையுமே கூடிய வரையிலும் தருமையாதீன பதிப்பில் நான் வந்து பார்த்தவரை இல்லை. எளிய, அதாவது எல்லோருக்கும் தெரியும் என்று நினைத்திருக்கலாம். இருந்தாலும் வந்து தொடக்க நிலையில் உள்ளவர்களுக்கு தெரியாது. அதனால் இதை மேம்போக்காக விளக்குகிறேன். சீரணியும் நுதலின் விழி மழுமானாகும்னா அனைத்து சிறப்புகளும் அணியாக பொருந்திய நெற்றிக்கண் இருக்கு இல்லையா, நுதலின் விழி மழு மான் நாகம். திருந்து வெறின்னா உலகத்தை அழித்து மீண்டும் தோற்றுவிப்பதற்காக அழித்தல் தொழிலும் அதுவும் கருணையாக செய்கிறார் இல்லையா, அதான் திருந்ததுன்னா சிறப்பான அந்த எரி கையில் வைத்திருக்கக்கூடிய எரி. பொருந்து விடம் அந்த கருணையின் அடையாளமாக அங்கே மிடரிலே பொருந்தக்கூடிய விடம். தெரிந்திடாமல் இவற்றையெல்லாம் மறைத்து கொண்டு மானுடை சட்டை தாங்கி குருவாகத்தான் வருவார் நம்ம சகலர்களுக்கு இல்லையா. தாரணி அன்பரையால் இந்த பூமியிலே இருக்கக்கூடிய சிவனடியார்களை எல்லாம் வந்து ஆட்கொள்ள, எல்லா உயிர்களையும் ஆட்கொள்ள, சிறப்பாக சிவனடியார்களை எல்லாம் ஆட்கொள்ள குரு வடிவாக அந்த பக்குவ நிலையிலே வரக்கூடியவர். அவர் போல் வந்த அந்த பெருமான் போல் அந்த குருவாக வந்த எல்லாவற்றையும் வந்து மறைத்து கொண்டு சைவ சிகாமணி, அதாவது முடியிலே இருக்கக்கூடிய மணி போல சைவத்திற்கு வந்து மணியாக இருக்கக்கூடிய தலைவன் எங்கோன், எங்கள் எல்லோருக்குமே தலைவன் யாருன்னா காரணியும் நெடிய பொழில் கமலை வேந்தன். கமலை என்றால் ஆரூர். அங்கே வந்து கருமையான பொழில்களால், இயற்கையான பொழில்களால் சூழப்பட்ட ஆரூரில் இருந்த அந்த வேந்தராகிய கமலை ஞானப்பிரகாசர் அவருடைய சீடர் கருணை மழை பொழியும் இரு கடைக்கனால். எங்களுக்கெல்லாம் கருணை மழையே பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய கடைக்கனால் வந்து பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய அப்படிப்பட்ட சிறப்பு புரிந்திய பாரணியம்னா உலகோராலெல்லாம் வந்து இவருடைய சிறப்புகளை எல்லாம் எண்ணி போற்றி பரவ பெற்ற ஞானசம்பந்தனாகிய எந்தை, எந்தை என்றால் நம் எல்லோருக்குமே வந்து தந்தையாக இருக்கக்கூடிய பெருமான் பரமன், பரமேஸ்வரன். பரமேஸ்வரன் தானே மறைத்து கொண்டு வந்திருக்கிறார் குருவடியில். இரு சரணமலர், அவருடைய இரு திருவடிகளை எல்லாம் போற்றி பரவி நாம் வாழ்வாங்கு வாழ்வோம் என்பது இதனுடைய பொருள். ஒரு அற்புதமான ஒரு ஒரு ஆச்சாரியார் வந்து 8 நூல்களை யாத்திருக்கிறார். அதில் வந்து சொக்கநாத வெண்பா, சிவபோகசாரம், ஞானத்தின் வந்து உச்சநிலை. ஒரு இயல்பாக வந்து வாழ்வியல் மனிதர்களுக்கெல்லாம் அந்த ஞானத்தை நாடக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு உயரிய ஞானத்தை அருளக்கூடிய அப்படிப்பட்ட பாடல்களை வந்து உள்ளடக்கியது. நான் ஓரளவு அதை எல்லாம் கற்று இருக்கிறேன். அன்பர்கள்லாம் இது என்ன சிறப்பு என்றால், இப்பொழுது அவர் அவதரித்த ஸ்ரீவில்லிபுத்தூரிலே இந்த விசுவாவசு ஆண்டு சித்திரை மாதம் 5ஆம் தேதி 18/4/25 வெள்ளி காலை 8 மணிக்கெல்லாம் அங்கே சொக்கநாதர் திருமேனியும் இந்த குருநாதருடைய திருமேனியும் அங்கே வந்து ஐம்பொன் திருமேனியும் பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. அன்பர்களெல்லாம் அந்த திரு அவதார தலத்திற்கு சென்று இயன்றவாறு தரிசித்து குருவருளும் திருவருளும் பெறுமாறு கேட்டுக்கொண்டு கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.